Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, இந்த பிறவியில் உன்னுடைய வாழ்க்கை துணை யார் தெரியுமா? உனக்கு யாரை நான் திருமணம் முடித்து வைக்கப் போகின்றேன் என தெரியுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மனதில் நீ பல சிந்தனைகளை சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சிலரால் பல தாக்கமும் மாற்றமும் ஏற்படுகின்றது. ஒரு சிலரோ உன் வாழ்க்கையில் முக்கியமான அங்கமாக மாறியே விடுகிறார்கள். எதற்காக நீ அவர்களை சந்தித்தாய், எதற்காக அவர்களின் மீது இவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றாய் என்று கூட தெரியாமல் அதீத அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் வைத்து விடுகின்றாய். அவர்கள் இல்லாமல் உன்னால் வாழ்க்கையே நடத்த முடியாது என்று சொல்லும் அளவிற்கு அதிகமான பாசத்தை வைத்து விடுகின்றாய். நீ யார் மேல் அதிகமாக பாசம் வைத்திருக்கின்றாயோ அந்த ஒரு நபருடன் தான் உன்னுடைய திருமணத்தை நான் நிச்சயம் நடத்தி வைப்பேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். இந்த பிறவியில் அவர்தான் உன்னுடைய நிரந்தர துணை. உன்னையும் அவரையும் இந்த ஜென்மத்தில் இல்லை, ஏழேழு ஜென்மத்திலும் பிரிக்க முடியாது தங்கமே. நிச்சயம் உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். உங்களுடைய திருமணம் என்னுடைய ஆசீர்வாதத்தால் சீரும் சிறப்புமாக நடைபெறும். நீ யாரை மனதால் நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ அவரையே உன்னுடன் திருமணத்தை நான் நடத்தி வைப்பேன். உங்கள் இருவருடைய அன்பும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. அம்மா நான் இருக்கின்றேன். உன்னுடைய பிரச்சனைகள் மன கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து உன் துணையுடனே உன்னை சேர்த்து வைப்பேன். சகல சௌபாக்கியமும் பெற்று நீ வாழ்வாய். என்னுடைய செல்ல குழந்தை நீ. உன் அம்மாவாக அப்பாவாக ஆசானாக நான் இருப்பேன் தங்கமே. நிச்சயம் நீ திருமணம் என்ற பந்தத்தில் இணையத்தான் போகின்றாய். ஓம் சக்தி பராசக்தி.